நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வார்த்தை. கர்த்தர் தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்ததையும் நினைத்தருளினார். கர்த்தர் நம்மை நினைத்தருளுகிற தேவன். உங்களுடைய நினைவாக நிறைய பேர் இல்லாம இருக்கலாம். நீங்க சில பேருடைய நினைவிலேயே நீங்க இருக்கலாம், சில பேரை நினைச்சுக்கிட்டே நீங்க இருக்கலாம். ஆனா அவங்க உங்களை எவ்வளவுக்குள்ள நினைப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியீடு. நம்ம நிறைய நேரம் அப்படிதான் மிஸ்டேக் பண்றோம். நம்மளை நினைக்கிறவங்க நம்ம நினைக்கிறது இல்லை, நம்ம நினைக்காதவங்கள நினைச்சு நம்ம வருத்தப்பட்டுட்டு இருப்போம். ஆனா கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை நினைத்தருளுகிறேன். யார் உன்னை நினைச்சிருக்காங்களோ, நினைச்சிட்டு இருக்காங்களோ, இல்லை நினைக்காம இருக்காங்களோ, அதை பத்தி கவலைப்படாத. நான் உன்னை நினைத்தருளுகிற உன் தேவனாகிய கர்த்தர். நோவாவையும் நோவாவோடு கூட இருந்த பேழையிலிருந்த காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் கர்த்தர் நினைத்தருளினார். காரணம் என்னவென்றால், தேவனே பேழையை உருவாக்கினார், தேவனே கட்டளையிட்டார், தேவனே இதை செய் என்று சொன்னார். அதன்படியே நோவா அப்படியே ஒன்றும் அடிப்பிறழாமல் அப்படியே செய்து முடித்தான். தேவன் அவனுக்கு சொன்ன வார்த்தைகளை தேவன் நிறைவேற்றினார். அவர் சொல்றபடியே நீங்க எல்லாவற்றிலும் நீங்க நடக்கும் பொழுது, அவர் என்ன சொல்றாரோ அதற்கு கீழ்ப்படிந்து, அவர் என்ன செய்ய சொல்றாரோ அதை செய்து நீங்கள் அப்படியே நடத்தும் பொழுது, பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் உங்களையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் நினைத்தருளுகிறவர். உங்களுக்குரிய காரியங்கள் இதுவரையும் நோவாவும் பேழையிலிருந்து எல்லாரும் தண்ணிக்கு மேல மிதந்துட்டு இருந்தாங்க. இதுக்கு மேல என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியோடு இருந்தாங்க. ஆனா கர்த்தர் நோவாவையும் நோவாவுக்கு உண்டான எல்லாவற்றையும் தேவன் நினைத்தருளினார். நினைத்தருளினார் என்ன அர்த்தம் என்றால், விடுதலையாக்கினார், அற்புதங்களை செய்தார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். என்னென்ன காரியங்கள் ரொம்ப நாள் தேங்கி போயிருக்கிறதோ, எந்தெந்த காரியங்கள் நடைபெறாமல் காலம் தாமதித்து போயிருக்கிறதோ, எதையெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து சோர்ந்து போயிருக்கிறீங்களோ, ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்த உடனே நோவா என்ன செய்றார் அப்படின்னா, பேழையை பேழையினுடைய ஜன்னல்களை திறக்க முயற்சி செய்கிறார். கர்த்தர் ஜன்னலையும் அடைத்து போட்டார். கதவுகளை திறக்க முயற்சி செய்கிறார், கதவுகளையும் கர்த்தர் அடைத்து போட்டார். ஆனால் நிறைய நேரம் நம்ம சில நேரத்துல எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் தோல்வியாக இருக்கும். ஏன் இப்படி நடக்குது? கர்த்தர் எனக்கு இந்த காரியத்தை இப்படி செய்ய மாட்டேங்கிறாரு, அவர் என்ன மறந்துட்டாரோ, அவர் எனக்கு நன்மை செய்யலையோன்னு சொல்லி பலவிதமான குழப்பங்கள் நமக்கு வரும். காரணம், நோவா நினைத்த பொழுது கதவை திறந்திருந்தால் அநேக ஜனங்கள் பேழைக்குள்ள வந்து காக்கப்பட்டிருப்பாங்க. தேவனுடைய வாக்குத்தத்தம் பொய்யாய் போயிருக்கும். அசுத்தமான மனிதர்களும் உள்ளே வந்து அவர்கள் அந்த பேழையை ஆட்கொண்டிருப்பார்கள். கர்த்தர் அதனால தான் பேழையினுடைய கதவுகளை திறக்கக்கூடாதபடிக்கு கர்த்தர் செய்தார். அதே நேரத்துல பேழையின் ஜன்னல்களை கர்த்தர் ஏன் அடைத்து போட்டார் என்றால், ஜன்னலை அடிக்கடி திறந்து திறந்து பார்த்து நோவா அவன் மனசளவில அவன் சோர்ந்து போயிடுவான்னு சொல்லி கர்த்தர் அதையும் இது எதற்காக வென்றால் நமக்காக, நமக்கு நன்மை செய்யும்படியாக. அது நமக்கு தெரியாது, ஏன் தேவன் இதை செய்யல, அவர் என்ன மறந்துட்டாருன்னா அவரை ஆராதிச்சு என்ன பிரயோஜனம், அவருக்கு நான் காணிக்க போட்டு என்ன பிரயோஜனம், அவரை நான் உண்மையை தேடி என்ன பிரயோஜனம் சொல்லி நம்ம நிறைய நேரம் ஆண்டவரை குற்றப்படுத்துவோம். இன்றைக்கு அதை மறந்து விடுங்கள். கர்த்தர் சில கதவுகளை அடைக்கிறார் என்றால், சில கதவுகளை திறக்க கூடாதபடிக்கு அடைக்கிறார் என்றால், அதற்கு காரணம் உங்களுடைய பாதுகாப்பை கருதி உங்களுக்கு நன்மை செய்யும்படியாக தான். அந்த தேவன் ஒரேடி அடைச்சு போடுகிறவர் அல்ல. அதான் அவர் சொல்றாரு, நான் உன்னை நினைத்தருளியிருக்கிறேன் நோவாவே, இப்பொழுது நீ பேழையிலிருந்து வெளியே வா, தண்ணீர்கள் எல்லாம் வற்றி போய்விட்டது, நீ குடும்பங்களை நடத்துவதற்கு, நீ வாசம் செய்வதற்கு ஏற்ற சூழ்நிலைகளை நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் பேழையின் கதவுகளை திறந்து விட்டார். இன்றைக்கும் கர்த்தர் அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா கதவுகளையும் உங்களுக்கு திறந்து, நீங்கள் எதையெல்லாம் குறித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எவைகளெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, அவைகளை நீங்கள் அடையும்படியாக, அவைகளை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் இன்றைக்கு ஒரு வாசலை திறக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் என்னை நினைத்திருக்கிறார், அவர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார், என்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவரே கை கூடி வர பண்ணுவார் என்று நீங்க விசுவாசிக்கும் பொழுது, அந்த விசுவாசத்தை பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் கனம் பண்ணி அதை அப்படியே நிறைவேற்றுவார். உங்களை நினைக்கிற ஒரு தேவன் உண்டு. மனம் கவலைப்படாதீங்க, மன பதட்டப்படாதீங்க. கர்த்தர் என்னை நினைத்திருக்கிறார், அவர் என்னை ஆசீர்வதிப்பார், அவர் என்னை நினைத்திருக்கிறார், என்னை விடுதலையாக்குவார், அவர் என்னை நினைத்திருக்கிறார், என்னுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார் என்று இன்னைக்கு எதிர்பார்ப்போடு கூட இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.